அனைத்துலக ஆன்மீக பக்த கோடிகளுக்கு வாராகி இல்லம் சார்பாக எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நாங்கள் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்துட்ருக்கோம். இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்தது. நாங்களும் யூடியூப்பை பார்த்து தான் வரோம். இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு குட் வைப்ரேஷன் கிடச்சிருக்கு. கொஞ்சம் தெம்பு வந்த மாதிரி இருக்குது. என்னோடய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிடும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இப்போது நம்ம பார்த்திங்கன்னா வாராகி இல்லத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லலாம். பிரம்மாண்டம் அப்படின்றத விட வாராகி இல்லத்தில் மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லலாம். இது அம்மாவோட சாதனைன்னு சொல்லலாம், வாராகி இல்லத்தோட சாதனைன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா,
என் குழந்த நல்லா படிக்கணுன்றதுக்காக நான் அங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாங்கள் வந்ததுக்கப்புறம் அவரை பார்த்ததுக்கு, அவர் கையால் சந்தனம் விபூதி வாங்கினது, விபூதி சித்தர் இங்கே வந்து போனது, அந்த நவபாஷான வாராகி அம்மனோட மூலிகை தீர்த்தம்லாம் நாங்கள் வாங்கி குடித்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு குட் வைப்ரேஷன் வந்திருக்கு. வாரம் வாரம் இங்கே வந்துட்டு சண்டே சண்டே வந்துட்டு ஹோமம் நடத்துகிறாங்க, வாக்கு சொல்கிறாங்க. வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் வாக்கு சொல்கிறாங்க. அவர் வந்து பார்த்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே ஒரு நல்ல விதமாக தான் பாசிட்டிவான எனர்ஜி கிடச்சிருக்கு. நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. எல்லாருக்கும் எந்தெந்த பிரச்சனையிலேருந்து வந்திருக்காங்களோ எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிருக்கு.
ஒரு யாகம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஹோமம் நடத்துறதுன்றதே ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ அதையும் தாண்டி நாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 100வது ஹோமம், 100வது ஹோமம் இப்போது நாம் அமாவாசை அன்னைக்கு வரப்போகுதுங்க. கரெக்டாக 100வது யாகம் பார்த்திங்கனாக்கா 4ஆம் தேதி 4/8/2024, அதாவது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி பார்த்திங்கன்னா அமாவாசை அன்னைக்கு 100வது ஹோமம் வருது. அந்த 100வது ஹோமம் வந்து மிக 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 சிறப்பாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆடி மாதம்ன்றதே பார்த்தீங்கன்னாக்கா அம்மனுங்களுக்கு உகந்த நாள், சக்திகளுக்கு, அம்மன் தெய்வங்களுக்கு. ஸோ இந்த ஏன் உகந்த நாள்னா அந்த ஆடி மாதத்துல தான் அம்மன் பெண்மை அடைந்ததாக சொல்கிறாங்க, அந்த பார்வதி தேவி. ஸோ அதனால் அந்த பார்வதி என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா ஆடி பூரத்தில் தான் அந்த அம்மா வந்து பெண்மை அடைந்ததாக சொல்கிறாங்க. அந்த ஆடி பூரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் சீர்வரிசை வைப்பாங்க. அம்மன் எல்லா ஆலயங்கள்லையும் பார்த்தீங்கன்னாக்கா தெய்வங்களுக்கு வந்து சீர்வரிசை எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த ஆடி பூரம் 7ஆம் தேதி வருது, அன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே அம்மாவை குளிர வைக்கிறதுக்கு, சந்தோஷப்படுத்துறதுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீர்வரிசை வச்சு அன்றைக்கி சிறப்பாக கொண்டாடலான்னு இருக்கோம். அது ஒரு பக்கம் இருக்குதுங்க. பட் அது
என் பேர் கமலா. நான் ஆழ்வார் திருநகர்லேருந்து வரேன். ஏஜிஸ் காலனி. நான் ஐயா இந்த இடத்துல வந்து யூடியூப் மூலமாக ஐயாவை நான் பார்த்தேன். இந்த இடத்துக்கு நாங்கள் வந்தோம். அவர் கையால் எங்களுக்கு விபூதி விட்டார். மொதல் நாள் வந்த மொதல் நாள்லேயே ஒரு வைப்ரேஷன் கிடச்சிருக்கு. இந்த இடத்துல நல்லது நடக்கும். ஐயா நம்பி சொல்லியிருக்காங்க, வாங்க மறுபடியும் இந்த இடத்துல வந்து கலந்துக்க சொல்லியிருக்காங்க. நல்லது நடக்கும், எல்லாருடைய நோய்களும் போகணும். ஐயா கிட்ட வந்து விபூதி விட்டுங்க. அவர் சொல்கிறபடி கேட்டு.
அது அது தவிர என்னன்னு கேட்டால் இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்து 100வது ஹோமத்தை பற்றி. இந்த 100வது ஹோமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சக்திகள் இறங்கும். நிறைய தெய்வங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஹோமம் ரெண்டு ஒரு ஹோமம்னாலே தெய்வங்கள் வந்து காத்துட்ருக்கோம். அப்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 100 ஹோமங்களில் எவ்வளோ தெய்வங்கள் இறங்கியிருக்கும், எவ்வளோ யாக பொருட்கள் போட்டிருக்கும், எவ்வளோ சக்திகள் இறங்கியிருக்கும் ஒவ்வொரு ஹோமத்துலேயுன்றதை நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சிக்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே நிறைய அதீத சக்திகள் இருக்குது. சாதாரணமாகவே இந்த வாராகிலத்தில் காலை வச்சாலும் நிறைய பேருக்கு நல்லது நடக்குதுன்னு சொல்கிறாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. அப்போது இந்த ஹோமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய ஹோம திரவியங்கள், தெய்வங்களை எப்படியெல்லாம் குளிர வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஹோம திரவியங்கள் வந்து பண்ணலான்னு இருக்கோம். அது எத்தனை லட்சம் செலவானாலும் பரவாயில்லன்ற மாதிரி ஒரு முடிவில் இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து அம்மா வந்து நடத்திட்டு போயிட்டாங்க. அம்மா மிகப்பெரிய வெற்றி எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. தொடர்ந்து வந்து ஒரு ஒரு இடர்பாடுகள் இல்லாமல் ஒரு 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 நாள் கூட ஒரு ஹோமம் கூட தடை இல்லாமல் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நடத்திட்டு வந்துட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒரு மிகப்பெரிய அளவில் முடிக்க போகிறோம், செய்ய போகிறோம். நிறைய ஹோம திரவியங்கள், நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம். வர அத்தனை பேருக்குமே அதாவது தெய்வங்கள் வரும், அம்மன் தெய்வங்கள்லாம் வரும், நிறைய தெய்வங்கள் வரும். தெய்வம் வந்து கட்டு போட்டிருப்பாங்க. அது சாமி வராது. இப்போது நிறைய பேருக்கு சாமி சரியாக வராது. அதெல்லாம் நிரந்தரமாக வர்றதுக்காக சில விஷயங்கள் வந்து நம்ம அன்னைக்கு ஹோமத்தில் போடுறோம். அதனால் நீங்கள் வந்து அன்னைக்கு நிறைய பேருக்கு சாமி வந்தாலும் வரலாம், அப்படி வரலனாலும் நிரந்தரமாக தங்கும். அதுக்கு உண்டான விஷயங்கள் நாங்கள் பண்ணுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு சின்ன இடம்தான், தாங்காது இந்த இடம் சாமி எல்லாருக்கும் வந்துச்சுன்னா. அதனால் வந்தாலும் சந்தோஷம்தான், வரலனாலும் நாம் நிரந்தரமாக இருக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த அமாவாசை ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி 100வது ஹோமம் வாராகி இல்லத்தில் மிகப்பெரிய இது சாதனை. இந்த சாதனையில் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கின்னு எல்லாரும் நன்மை பெறணும், பல நன்மைகள் அடையணும். இப்போ ஏற்கனவே நிறைய விஷயங்கள் இந்த வாராகி இல்லத்தில் நடந்துட்டுருக்கு. நிறையா பேருக்கு அதிசயங்கள் நடந்துட்டுருக்கு. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து varahi illam channel, Maha varahi illam சேனலுக்குள்ளே உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும், எவ்வளோ பேர் நடந்த விஷயங்களை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் உங்கள் எல்லாருக்கும் இதை பார்க்குற அத்தனை பேருக்குமே நல்லது நடக்கணும், எல்லாரும் வந்து கலந்துக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் என்ன கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, ஐயா நாம் வந்து நாங்கள் எங்களால் வர முடியாது, ஹோமத்துக்கு நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா இந்த ஹோமங்களில் கலந்துக்குன்னா கர்மா குறையும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ கலந்துக்குன்னா குறையும், வர முடியல என்ன பண்ணுறதுன்னா, வர முடியலன்னா அவங்க வந்து ஹோம பொருட்கள் ஏதாச்சும் வாங்கி தரலாம். வாங்கி தந்தால் இதில் கலந்துக்கு உண்டான பலன் கிடைக்கும். நிறைய பேர் வெளிநாட்டிலத்தெல்லாம் கூட கேட்குறாங்க, ஐயா நான் என்ன பண்ணுறது, என்னால் பொருட்கள் வாங்கி தர முடியாது, நான் வந்து பணம் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பணம் அனுப்புகிறவங்களது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே இந்த முறை ராசி பெயர், ராசி நட்சத்திரம் தயவு செஞ்சு அனுப்புங்க. பணத்தை அனுப்புனீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான ஹோம திரவிய பொருட்கள் வாங்கி நாங்கள் அதில் சேர்த்துருவோம். அவங்களுக்கு உண்டான பலன்களும் நிச்சயமாக அதில் கிடைக்கும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன் உங்கள் எல்லாருக்காகவும். இது ஒரு ஒரு நாளும் நல்லதே நடக்கும்.
அமாவாசை அன்னைக்கு சந்திப்போம். ஆனால் அமாவாசைக்கு அதை சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வந்து 2 மணிக்கு மதியம் மாலை 2 மணிக்கு தான் ஆரம்பிக்கிறோம். ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். அது கடைசியாக சொல்கிறேங்க இந்த விஷயத்த. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மாலை 2 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடுறோம். 3 மணிக்கு ஹோமம் ஸ்டார்ட்னாலும் 2 மணிக்கெல்லாம் எல்லாரும் வந்துடணும். எல்லாரும் மக்கள் எல்லாரும் வந்து ஒரு சர்வீஸாக ஒரு சேவையாக இங்கே பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் வேண்டி உங்களை கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு சின்ன பொருள் எடுத்து வச்சா கூட இந்த இடத்துல ஒரு கர்மா குறையும். அதனால் நம்ம அந்த பூ கட்டுறது, மற்ற விஷயங்கள் பண்ணுறது எல்லாமே நிறையா தேவைப்படும் சர்வீஸ் பண்ணுறதுக்கு. அதனால் சேவை பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே, சேவை பண்ணுறவங்க பண்ணாத எல்லாமே ஒரு 2 மணிக்கெல்லாம் வந்துட்டால் எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா கரெக்டான நேரத்தில் ஆரம்பித்து, ஏன்னா அன்றைக்கி வந்து மாதம் மாதம் அமாவாசைக்கு பிரித்தியங்கரா ஹோமம் பண்ணுவோம். ஸோ அந்த பிரித்தியங்கரா ஹோமமும் அன்னைக்கு பண்ணுறதா முடிவெடுத்துருக்குறோம். அதாவது இந்த வாராகி ஹோமம் வந்து ஒரு 2 மணிக்கு மேலே ஆரம்பித்து ஒரு 5 மணிக்குள்ளே முடிகிற வாராகி முடியும். வாராகி முடித்தோடனே அப்படியே பார்த்திங்கன்னா முனீஸ்வரன் முடித்தோடனே அப்படியே பார்த்திங்கன்னா பிரித்தியங்கரா வந்து இது கிட்டத்தட்ட 13வது யாகம்னு நினைக்கிறேன் பிரித்தியங்கரா. ஸோ பிரித்தியங்கரா ஹோமமும் சேர்த்து பண்ண போகிறோம். 100வது நாள் ஹோமத்தை அன்னைக்கு வாராகி வாராகி முடிஞ்சோடனே முனீஸ்வரன் முடிஞ்ச உடனேக்கு பிரித்தியங்கரா மூணும் வந்து தொடர்ந்து நடக்கும். வந்து எல்லாரும் கலந்துக்குங்க, நன்மை பெறுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
கடன் பிரச்சனையிலேருந்து வந்தவங்களுக்கு கொடுத்தது திரும்ப கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அவங்கவுங்க பிரச்சனையை சொல்லி எல்லாமே சால்வ் ஆகிருக்கு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இருக்குது, மேரேஜ் ஆகாதவங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. அந்த மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு உடம்பு முடியலைன்னா கூட, வயசானவங்களுக்கு உடம்பு சரியில்லைனா கூட இங்கே வந்ததுக்கப்புறம் உடம்பு வந்துட்டு க்யூர் ஆகிருக்கு. அந்த மூலிகை நவபாஷான அம்மாவோட தீர்த்தம் சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இன்னும் நாங்கள் வாரம் வாரம் வந்துகிட்ருக்கோம். எங்களுக்கு நல்ல ஃபஸ்ட்டு டைமே எங்களுக்கு ஒரு குட் வைப்ரேஷன் வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது இங்கே வந்ததுக்கப்புறம். நல்லா இருக்குது. இனிமேல் வருவோம், நாங்கள் மற்றவங்களையும் கூட்டிகிட்டு வரலான்னு இருக்கோம். ரொம்ப நன்றி.